நல்லா ஜெபம் பண்றீங்க. இப்படி எல்லாம் மாறுறதுக்கு உங்களுடைய ஆரம்ப கால வாழ்க்கை எப்படி இருந்ததுன்னு சொல்றீங்களா?
அது வந்து எனக்கு ரொம்ப பெரிய சவாலாக இருந்தது.
இதெல்லாம் இழப்பு பாடுகள் வரும்போது உங்களுக்கு எப்படி ஆவிக்குரிய வாழ்க்கையில திடன் கொண்டு வாழ முடிஞ்சது?
இன்னும் அதிகமாக திடம் கொள்ளத்தக்கதாக ஆவியின் அபிஷேகமும் அதிகமான அந்த ஜெபமும் இந்த வேத வசனமும் தான். நான் ஒரு மெடிக்கல் மிஷினரி அப்படி என்று சொல்லி என்னை பற்றி நான் நினைத்திருந்த என்னுடைய ஓன் சுய சித்தங்கள், சுய பெருமைகள், ஸ்பிரிச்சுவல் அரகன்ஸு, அந்த மாய்மால ஜீவியங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் வெளியே கொண்டு வர.
எனக்கு அருமையான தேவனுடைய ஜனங்களே, ஆண்டவருடைய நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு கூட முதிர் வயதிலும் கனி எப்படி கொடுப்பது, is it possible, அது நடக்கிற காரியமா என்று அநேக முதிர் வயதினர் நினைத்து கொண்டிருக்கலாம். என்னுடைய பலவீனத்தில் நான் என்ன செய்ய போறேன், ஆண்டவருக்காக என்ன செய்ய போறேன்? ஆனால் அது தவறான காரியம். உண்மையாகவே ஆண்டவருக்கென்று நீங்க மரிக்கும் வரையிலும் மரண தருவாயிலும் கூட நீங்கள் முதிர் வயதிலும் உங்களால் இயன்றதை செய்யலாம், கர்த்தர் உங்களை நடத்துவார் என்பதை குறித்து தான் நாம் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். அதற்காக விசேஷமாக நம்முடைய மத்தியிலே தன்னுடைய அனுபவத்தை, ஆழ்ந்த அனுபவத்தை சொல்லுவதற்காக டாக்டர் சவுந்தரவல்லி வந்திருக்கிறார்கள். அவர்கள் என்னோடு பேச போறாங்க. 74வது வயதிலே இவ்வளவு தூரம் கர்த்தருக்கென்று அவர்கள் உழைக்கிறார்கள். நாம் அவர்களை பேட்டி காண்போமா? வாங்க சிஸ்டர், ரொம்ப சந்தோஷம். நான் உங்க பேரெல்லாம் சொல்லிட்டேன் நான். இப்போ கர்த்தருக்குள் திடன் கொண்ட தெய்வீக வாழ்வை நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. அநேகருக்கு ஆறுதலா இருக்கிறீங்க, நல்லா ஜெபம் பண்றீங்க. இப்படி எல்லாம் மாறுறதுக்கு உங்களுடைய ஆரம்ப கால வாழ்க்கை எப்படி இருந்ததுன்னு சொல்றீங்களா?
சிறு வயதிலிருந்தே என்னை பக்தியுள்ள வாழ்க்கையில் என் பெற்றோர் நடத்தி வந்தார்கள்.
பெற்றோர் பக்தி உள்ளவர்களா இருந்தாங்க, அதனால நீங்க அவங்ககிட்ட இருந்து கற்றுக்கொண்டீங்க.
அதனால் கற்றுக்கொண்டேன்.
சரி,
வேதம்தான் விலை உயர்ந்தது உலகத்திலே என்று சொல்லி 5 வயதிலே எழுத்து கூட்டி படிக்க ஆரம்பித்தேன். கீழ்ப்படிதலுள்ள வாழ்க்கையை வாழவும் எங்களை பயிற்றுவித்தார்கள்.
நீங்க உங்க பெற்றோருக்கு எத்தனை பிள்ளைங்க?
2 பெண்கள், நான் இளையவள், என்னுடைய மூத்த சகோதரி அக்காவத்து.
மூத்த அக்கா ஒருத்தர் இருந்தாங்க.
2 பேருமே இணைந்து அப்படி குடும்ப ஜபங்கள் அந்த நாட்களிலேயே இருந்தது. அந்த மேரி ஜோன்ஸ் அண்ட் ஹர் பைபிள்னு சொல்லி ஒரு புத்தகத்தை நான் படிக்க ஆரம்பித்தேன்.
எந்த வயதுல படித்தீங்க?
7 வயதில் படிக்க ஆரம்பித்தேன்.
7 வயதுல புஸ்தகம் படிக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
படிக்க ஆரம்பித்துட்டேன். அது வந்து எனக்கு ரொம்ப பெரிய சவாலாக இருந்தது. எப்படி அந்த ஒரு சிறிய பெண் வேதத்தை நேசிக்க ஆரம்பித்தாள் என்று சொல்லி அதன்படி அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த போது அது அவங்களுக்கு 8 வயது.
அந்த மேரி ஜோன்ஸ் வயது என்ன?
அவங்கள பற்றிய ஒரு புஸ்தகம் அது எழுதியிருக்கிறாங்க.
வேற ஒருத்தர் எழுதியிருக்கிறாங்க.
அந்த வேல்ஸ் நாட்டில் ஒரு பைபிள் சொசைட்டியை ஆரம்பிப்பதற்கு அந்த அம்மா எப்படி உறுதுணையாக இருந்தாங்கன்னு சொல்லி அதை போட்டிருந்தது. அது எனக்கு ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது. அந்த வாழ்க்கையை மாதிரியே நானும் வேதத்தை நேசிக்க வேண்டும் என்று சொல்லி நான் அப்படியே என்னை பயிற்றுவித்து கொண்டேன். அதே போல் நான் 9th படிக்கும் பொழுது சௌரிராயன் இயேசுதாஸ்ன்னு சொல்லி ஒரு பெரிய வைத்தியர், FRCS, அவர் திருப்பத்தூரில் கிறிஸ்துகுல ஆசிரமம் என்பதை ஒரு நிறுவி, அங்கே சுகசாலை நிறுவி, அங்கே வளர்ச்சி இல்லாத அந்த நார்த் ஆர்காட் டிஸ்ட்ரிக்டை எப்படி கர்த்தருக்குள்ளே கொண்டு வந்தார் என்று சொல்லி படிக்கும் பொழுது அது எனக்கு ஒரு பெரிய சவாலாக இருந்தது. நானும்
இந்த கிறிஸ்து குல ஆசிரமம்னு சொல்லும் பொழுது என்னுடைய கணவரோடு சேர்ந்து நாங்கள் அங்கே போய் தங்கி நல்லா ஜெபம் பண்ணுற இடம், நல்ல தேவ பிரசனம் இருக்கும்.
ஆமாம் சிஸ்டர், தங்கி இருந்திருக்கிறேன். ஆமாம்,
நாங்கள் அங்கே போய் ஜெபம் பண்ணி இருக்கிறோம், அவங்களெல்லாம் நாங்கள் பார்த்துருக்குறோம்.
பார்த்துருக்கீங்க ரொம்ப.
எவ்வளோ சந்தோஷம். தொடர்ந்து சொல்லுங்கள்.
அதனால நானும் அதே போல் ஒரு மெடிக்கல் மிஷினரியாக மாறினா அநேகம் பேருக்கு கர்த்தரை பற்றி சொல்ல முடியும். காரணம் என்ன, many people come to the hospital than they go to the church அப்படிங்கிறத நான் கற்றுக்கொண்டேன். அப்படியாக நான் என்னை அர்ப்பணித்து மெடிக்கல் காலேஜும் படித்து முடித்தேன். அந்த நாட்களில் நான் ஒரு மெடிக்கல் மிஷினரி அப்படி என்று சொல்லி என்னை பற்றி நான் நினைத்திருந்த என்னுடைய ஓன் சுய சித்தங்கள், சுய பெருமைகள், ஸ்பிரிச்சுவல் அரகன்ஸு, அந்த மாய்மால ஜீவியங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் வெளியே கொண்டு வந்து விட்டார்.
அதாவது உங்களை குறித்து நீங்களே ஒரு சித்தம் கொண்டு வந்தீங்க, ஆனால் அது தெய்வீக சித்தம் இல்லை என்ற உணர்வு உங்களுக்குள்ள வந்துருச்சு.
கொண்டு வந்திருந்தேன் என்பது உணர்வும் வந்தது. அதனால கர்த்தர்கிட்ட முதல் தடவையாக பாவியாக என் மேல் கிருபையாயிரு, நீர் எப்படி என்னை வழி நடத்துவீரோ நான் அப்படி உமக்கு ஊழியம் செய்வேன் என்று சொல்லி காமே அந்த அர்ப்பணிப்புக்குள்ளே வந்து ஒப்படைத்த நாட்கள் அது.
அதாவது கம்ப்ளீட் கமிட்மெண்ட், ஆண்டவரோட அப்படியே உங்களை ஒப்படைச்சிட்டீங்க. ரைட்.
அந்த அன்பு சகோதரனுடைய ஊழியத்தின் மூலமாக நான் பெற்றுக்கொண்ட முதல் பெரிய ஆசீர்வாதம் என்று நான் அதை சொல்ல முடியும்.
இந்த நேரத்தில் நீங்கள் வாலிப பெண், படித்து கொண்டீங்க, மெடிக்கல் காலேஜ்
ஆமாம், திருமணம் முடித்து நான் ஜஸ்ட் நான் ஒரு ஜூனியர் டாக்டராக நான் நாசரேத் லூக்கா ஆஸ்பத்திரியில் நான் ஆமாம் ஆரம்பித்திருந்தேன்.
வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க. அப்போ உங்களுக்கு என்ன வயது?
24 வயதில் கொடுத்தேன்.
24 வயதில் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தீங்க.
ஆமாம், முதல் ரட்சிப்பு.
அப்போ தான் முதல் ரட்சிப்பு. சரி, அதுக்கு பிறகு எப்படி உங்களுடைய வளர்ச்சி இருந்தது? குடும்ப வாழ்க்கை எப்படி இருந்தது?
என்னுடைய பெற்றோர்கள் வந்து அதிகமாக ஆண்டவரை தேட ஆரம்பித்தார்கள். என்னோடு சேர்ந்து நாங்கள் 2 பேரும் 3 பேருமாக இணைந்து என்னுடைய சகோதரி நிமித்தமாக நம்ம டிஜே dhinakaran ஐயா கூட்டங்கள் எங்கெங்கெல்லாம் நடக்குதோ அப்பொழுது தூத்துக்குடி, திருநெல்வேலி, அப்புறம் மூக்குப்பீரி, அங்கே தான் நானும் இருந்த அந்த கூட்டத்தையே நான் ஒழுங்கு பண்ண எனக்கு கர்த்தர் கிருபை கொடுத்தாரு. அப்புறம் ஈரோடு, அப்புறம் சென்னையில் ஐயா வந்த பிறகு எந்தெந்த இடங்களெல்லாம் அவங்க பேசுவாங்களோ எந்தெந்த சபையில விடாமல் நாங்கள் போவோம். அந்த நாட்களில் சோஷியல் மீடியா, டிவி எதுவுமே கிடையாது. ஒரு சின்ன சாதாரண ஒரு கேசட்டு தான் இருக்கும். அதை வந்து ஒரு டேப் ரெக்கார்டர் வாங்கி அதில் போட்டு நாங்கள் கேட்போம். அதுபோல் ரேடியோவில் ஃபீபாவில் வாரத்தில் 2 நாள் பேசுவாங்க. இவ்வளோ தான் எங்களுடைய வளர்கிறதுக்கு வேண்டிய ஆவிக்குரிய கனெக்ஷன் அவ்வளோதான் இருந்தது. இந்த நிலைமையில் எனக்கு 75ஆம் வருஷம் எனக்காக மாப்பிள்ளை தேடும் பொழுது சகோதரன் என்ன சொல்கிறாங்களோ, அப்பா டிஜே dhinakaran என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லி ஃபோட்டோ கூட பார்க்கல, என்ன எப்படி எதுவுமே விசாரிக்கல. அவங்க ஜெபம் பண்ணி சொன்ன என்னுடைய கணவனை நான் கணவனாக ஏற்றுக்கொண்டேன். அது எனக்கு ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம். என்னோடு இணைந்து இந்த ஊழியத்தையும் அவர்கள் ரொம்ப அதிகமாக நேசித்தார்கள். பெரிய ஒரு ஆசீர்வாதம்.
ஆனால் எனக்கு ஒரு ஞாபகம் இருக்குது, உங்களுக்கு திருமணம் ஆகும் பொழுது உங்களுடைய கணவர் அப்படி ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருந்த மாதிரி தெரியல.
இல்லை இல்லை,
நீங்கள் எனக்கு ஞாபகம் இருக்குது, என்னிடத்துல வந்து நீங்கள் கேட்டீங்க, ஒரு சினிமாவுக்கெல்லாம் போவார் போல இருக்கே சிஸ்டர், எப்படி என்னுடைய வாழ்க்கை இருக்கும்னு பயந்து கேட்டீங்க. ரெண்டு பேரும் பேசிட்டு நிச்சயதார்த்தம் நடக்க போகிறதுக்கு முன்னாலேயோ பார்க்கறதுக்கோ வந்திருந்தாங்க பெண் பார்க்க.
ஆமாம் சார், ஆமாம் சிஸ்டர்,
எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. நான் சொன்னேன், கர்த்தருக்கு சித்தமானா நீ ஆண்டவர் உன்னை நடத்துவார்மா, நீ கவலைப்படாதே என்று சொல்லி நீ ஜெபம் பண்ணு, ஆண்டவர் நடத்துவார்னு எனக்கு சொன்ன மாதிரியும் ஞாபகம் இருக்குது. நான் சொல்கிறேன் கரெக்டாக?
ஆமாம் சிஸ்டர், அதே தான் கரெக்டாக. அதே போல் திருமணமான அடுத்த நாளிலிருந்து முழுவதுமாக நம்ம dhinakaran ஐயா தான் என்னுடைய திருமணத்துக்கு வந்தாங்க. நீங்கள் தான் கூடவே இருந்து எல்லாமே செய்தீங்க. அப்போவே ஆண்டவருக்குள்ள முழுவதுமாக வந்து விட்டாங்க.
கர்த்தர் அவர் அப்பயே மாற்றிட்டார்.
தலைகளாக மாற்றிட்டாங்க.
எனக்கு ஞாபகம் இருக்குது, அவர் ஒரு நாளும் தலைகளை போனதே இல்லை, தவறான பாதையில் போனதே இல்லை.
போனதே கிடையாது.
இன்றைக்கும் பிரதர் ஹாரிஸ் அந்த நாளிலிருந்து இன்று வரை உங்களோட ஒருமித்து ஊழியம் செய்கிறாங்கன்றதான் என்னுடைய அதாவது பார்வையில் நான் கண்டுகொண்ட காரியம்.
ஒரு மத்து இருக்கிறார். ரொம்ப ஒரு அர்ப்பணிப்போட. ஆமாம், அது எனக்கு பெரிய உலகத்திலே பெரிய கிஃப்ட் ஆஃப் காட், ஒரு பெரிய கிஃப்ட், பெரிய பெரிய கிஃப்ட்.
இது உனக்கு ஆண்டவர் கொடுத்த பெரிய ஆசீர்வாதம்.
ஒரு
அப்போ ரெண்டு பேரும் ஒருமித்து குடும்பத்தை கட்ட ஆரம்பிச்சிங்க.
ஆமாம்,
அப்புறம் சகோதரியை பற்றி சொன்னீங்க.
ஆமாம்,
அவர்கள் வாழ்க்கையில் அந்த சுகையினம், அந்த வலி மத்தியில் ஆஸ் அ டாக்டர் உங்களுக்கு எப்படி கஷ்டமாக இருந்திருக்குமே.
பலவீனம் அதிக பாரமாக தான் இருந்தது. என்னோட திருமணமான பிறகு எனக்கு என் கணவர் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தார்கள். கடைசியில் அவள் ரட்சிக்கப்பட்டு அவளை மனம் திரும்புவதற்கு ஒப்பு கொடுத்து அவளை கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு கொடுத்ததே என்னுடைய கணவர் தான். அந்த நாட்களில் எங்களுக்கு ஆசீர்வாதமான பிள்ளைகள் பிறந்த பொழுது அந்த டைமில் தான் தொடங்கினது இந்த பவர் மினிஸ்ட்ரி. நானும் என் கணவரும் 80வது வருடம் முதல் பேட்சிலேயே அணியிலே சேர்ந்து அந்த வலிமை பயிற்சி முகாமில் பங்கு பெற கர்த்தர் கிருபை செய்தார். அப்புறம் நீங்கள் ரெண்டு பேரையுமே அபிஷேகம் பண்ணிடுறேன்.
அங்கே கர்த்தர் உங்களை அபிஷேகம் பண்ணாரா? அப்பா.
அந்த ஆவியின் அபிஷேகத்தினால தான் எங்களால் எங்கள் குடும்பத்தில் இப்படி ஒன்றன் பின் ஒன்றாக என்னுடைய சகோதரருடைய மகன் 19 வயதில் ஒரு ஆக்சிடெண்ட்டில் அவனும் ஜெபித்து dhinakaran தான் பேர் விட்டுருந்தோம், இறந்து விட்டான். அந்த ஆன் the spot இறந்து விட்டான். அந்த மாதிரி ஒரு இழப்புகள் மத்தியில், ஒரு இயலாமையில் மத்தியில் அவளுக்கும் அந்த பலவீனங்களாகவே அவள் அந்த பாதை மரண பாதைகளே இறந்துட்டாங்க.
அக்காவுக்கு என்ன நடந்தது? அதுக்கு முன்னாலேயே அவங்க இறந்துட்டாங்க. அதுக்கு பிறகு மகனையும் நீங்கள் இழந்துட்டீங்க.
இறந்துட்டோம்.
அந்த குடும்பம் அப்படியே போயிடுச்சு.
ஆமாம், குடும்பமே அப்படியே போயிடுச்சு. ஆனால் என்னுடைய அக்கா கணவர் இருக்கிறார்.
இவ்வளோ பெரிய இழப்பு உங்களுக்கு, சொந்த சகோதரி, சகோதரிய வாலிப மகன், இதெல்லாம் இழப்பு பாடுகள் வரும்போது உங்களுக்கு எப்படி ஆவிக்குரிய வாழ்க்கையில் திடன் கொண்டு வாழ முடிஞ்சது?
இன்னும் அதிகமாக திடம் கொள்ளத்தக்கதாக ஆவியின் அபிஷேகமும் அதிகமான அந்த ஜெபமும் இந்த வேத வசனமும் தான். வேத வசனங்கள் ஒவ்வொன்றும் ஆற்றி தேற்றி கர்த்தர் எங்களோடு இருக்கிறதை உணர்த்தி கொண்டே இருந்தார்.
எப்படி நீங்கள் வேதம் வாசிப்பீங்க?
நான் நம்ம சகோதரன் dhinakaran உடைய வேதத்தை நான் ஒரு நாள் பார்க்க நேர்ந்தது, பைபிளில் பார்க்க நேர்ந்தது.
பைபிள்
அதில் நிறைய கன்கார்டன்ஸ் மென்ஷன் பண்ணியிருப்பார். அப்போ ஒரு இடத்துலேருந்து இன்னொரு ஒத்து வாக்கியத்தை அவங்களே கண்டுபிடித்து அதில் அந்த சைடில் எழுதியிருப்பாங்க.
சைடில் மார்க் பண்ணியிருப்பாங்க.
நான் அப்படி படிக்க ஆரம்பித்தேன். அது எனக்கு ஒரு பசுமரத்தாணி மாதிரி எனக்கு உள்ள பதிந்துருச்சு.
ம்.
அப்போ இந்த வசனம் ஃபார் எக்ஸாம்பிள் விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பானா, அது எங்கெங்கெல்லாம் இருக்குது என்பது உடனே என்னால் அதை எடுத்துக்கொள்ள முடியும். அப்போ அந்தந்த சூழ்நிலைகளில் எந்தெந்த நீதிமான்கள் பிழைத்தார்கள் அப்படி என்று சொல்லி ஒவ்வொன்றாக ஆராய்ந்து படிக்க முடிந்தது.
இப்போது நீங்கள் சொல்கிறீங்க, இப்படி நீங்கள் ஆண்டவருக்குள்ளே வளரும்படியாக கிருபை செய்தார். இப்போது எஸ்தர் ஜபக்குழுவை பற்றி நீங்கள் எப்படி அறிஞ்சீங்க, எப்படி அதில் கலந்து கொண்டீங்க?
நீங்கள் 88ல் ஆரம்பிக்கும் பொழுது நான் அப்படி போஸ்ட் கிராஜுவேட் படித்திருந்தேன். அப்போ நான் நைட் டியூட்டியெல்லாம் ரொம்ப செய்ய வேண்டியது இருக்கும். 2 3 நிறைய ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணி கொண்டிருந்தேன். அதனால நான் 96ல் தான் நான் இணைக்க முடிஞ்சது. 96ஆம் வருஷத்தில் நான் உங்களோட முதல் குரூப்பில் இணைந்து கொண்டேன். அப்பொழுது தான் அந்த பெண்களுக்காக அவங்களுடைய பாரங்களை எல்லாம் குறிப்பிட்டு நீங்கள் எழுதி கொடுக்குற வசனங்களும் பார்க்கும் பொழுது அப்படி ஜெபிக்க கற்றுக்கொண்டோம், மெயினாக கற்றுக்கொண்டோம். அப்புறம் நானே ஒரு எஸ்தர் ஜெபக்குழுவும் நான் ஆரம்பித்தேன். அந்த மாதிரி இருந்து கொண்டிருந்த நாட்களில் என்னுடைய மகளுக்கு 2 வருஷமாகி திருமணமாகி குழந்தை இல்லை. அவளுக்கு ஏற்கனவே அவள் வயதுக்கு வந்ததுலேருந்து இந்த பிசிஓடின்னு சொல்லுவாங்க, முட்டை கருவில் நீர் கட்டி இருக்கும். அதனால் அவளுக்கு மாதவிடாயும் ஒழுங்காக வராது, அந்த கருத்தரிக்க வேண்டிய சான்சஸும் ரொம்ப இல்லை.
குழந்தை பேர் பெறாத நிலைமையில.
வராத நிலைமையில் நிறைய நான் டாக்டராக இருக்கிறனால எல்லாம் ட்ரீட்மெண்ட்லாம் முதல்லேருந்தே கொடுத்தோம்.
ம். இன்றைக்கி எவ்வளோ பிள்ளைங்க அப்படி கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க.
ஆமாம் கொடுத்தோம், ஆமாம் கஷ்டப்படுறாங்க, கொடுத்து அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கும் பலன் இல்லை. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இந்த எஸ்தர் ஜெபக்குழுவில் நீங்கள் எழுதி கொடுத்த குறிப்பில் இந்த மாதிரி குழந்தை இல்லாதவர்களுக்காக குழந்தை பாக்கியத்துக்காக ஜெபிக்கணும்னு சொல்லி நீங்கள் சொன்னப்போ அந்த குறிப்பை நான் ஜெபித்தேன் அன்றைய நாளில். அப்படி கண்ணீரோடு ஜெபித்த பொழுது என் மகளையும் நான் நினைத்து தான் ஜெபித்தேன். அதே மாதம் ஒரு வாய்ப்பே இல்லை, சான்ஸே கிடையாது, அவள் அதே மாதமே கருத்தரித்து விட்டாள். அது ரொம்ப ஒரு ஆசீர்வாதமாக இருந்தது.
ம்.
இன்றைக்கு அவளுக்கு அப்போ பிறந்த அந்த பையனுக்கு இப்போ 19 வயது. அவன் யூகேலேருந்து ஒய்இபிஜியில் இணைந்து அவன் ஜெபிக்கிறாங்கிறது பெரிய ஒரு ஆசீர்வாதமான ஒரு பண்ணுவோம்.
ஜெபிக்கிறான். பொதுவாக பெண்களுக்கு தான் இதில் வாய்ப்பு உண்டு, ஆண்கள் கிடையாது. ஆனால் அவன் தன்னை தாழ்த்தி தாயோடு சேர்ந்து ஜெபிக்கிறான்.
அவன் இந்த தடவை தான் ஃபஸ்ட் டைம் தாழ்த்தி அவன் சேர்ந்து அவன் ஜெபிக்கிறான். எஸ்தர் ஜெபக்குள்ள நினைக்கிறான் அவளுக்கு கொடுத்துருக்கிறார்.
ஆண்டவர் இன்னொரு பெண் குழந்தையும் அவளுக்கு கொடுத்துருக்கிறாரு.
அதுக்கு இப்போ 12 13 வயது ஆக போகிறது. எல்லாருமே இணைந்து அவங்க குடும்பமாகவே கர்த்தர் பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்தாரு. அது மாத்திரமில்லாமல் கர்த்தர் எனக்கு 2 பையங்க. மூத்த மருமகள் அமெரிக்காவில இருந்து அவள் எஸ்தர் ஜெபக்குழு அப்புறம் JEPG ரொம்ப அருமையாக நடத்துகிறா. அவளுக்கிட்டேருந்து நான் கற்றுக்கொண்ட பாடங்கள் எப்படி நடத்தணும்னு நான் கற்றுக்கொண்ட ப்ரிப்பரேட்டரி ப்ரேயர்னு ஒன்று செய்வாள். அதே மாதிரி இப்போ நானும் செய்ய ஆரம்பித்திருக்கிறேன்.
உங்கள் கூட பேசிகிட்டு இருக்கும் பொழுது எவ்வளவோ கேள்வி வருது, எவ்வளோ காரியங்களை நீங்கள் சொல்லணும்னு ஆசை இருக்குது.
ஆ சரி, நேரம்.
ஆனால் நம்முடைய நேரம் குறைஞ்சிருச்சு. கடைசியாக ஒரே ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். இந்த நம்முடைய மெயின் இது வந்து முதிர் வயதில் எப்படி திடன் கொண்டு வாழ்வது, ஒரே லைனில் ஜனங்களுக்கு, அதாவது பெண்களுக்கு விசேஷமாக நீங்கள் ஆலோசனை சொல்லுங்கள் பார்க்கலாம்.
வேத வசனமும் ஜெபமும் ஒரு பறவைக்கு 2 ரெக்கை இருக்கிறது போல இந்த 2 காரியங்கள் தான் இருக்கணும். எல்லாவற்றிலும் கிறிஸ்து தான் முன்னர். குடும்பம், கணவன், பிள்ளைங்க எல்லாம் ப்ரையாரிட்டிஸ் எல்லாம் அடுத்த பட்சம். கர்த்தர் தான், கர்த்தர் தான், கர்த்தர் தான். அப்படி நம்ம கர்த்தரை நோக்கி அவரை பற்றி நீங்கள் அடிக்கடி ஒரு வசனம் சொல்வீங்க, ஏசாயா 26:3 சொல்வீங்க, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதனை. அப்படி இருக்கும் பொழுது தான் அந்த பூரண சமாதானம், அந்த பூரண சமாதானம் உள்ளே வந்துட்டுனா எப்பேற்பட்ட பாடுகள், கலக்கங்கள், கஷ்டங்கள், கண்ணீர்கள் வரும்பொழுதும் அதை அப்படியே சுலபமாக அந்த கிருபையினாலே தாண்டி விட கர்த்தர் கிருபை கொடுத்துருக்கிறார். எத்தனையோ சாட்சிகள் உண்டு, சொல்ல நேரம் இல்லை. ஆனால் இதுதான் முக்கியமான காரியம். ஆவிக்குரிய வாழ்க்கையில் திடமனதோடு நம்ம நடக்கணும். என்ன வந்தாலும் எது வந்தாலும் என் தேவன் எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார்.
இது வயது பிரச்சனை எல்லாம் கிடையாது, அது பாட்டுக்கு எந்த வயது போயிட்டே இருக்கும்.
ஒன்றுமே கிடையாது,
ஆனால் நம்ம கர்த்தரோடு உள்ள உறவு மட்டும் மாறுறதே இல்லை.
மற்ற மாறாது.
அதான் உங்களுடைய அனுபவம், என்னுடைய அனுபவம்.
என்னுடைய அனுபவம். ஆமாம்,
ஆண்டவர் இவ்வளோ தூரம் உங்களை உபயோகித்து, உங்களுடைய கணவரும் அப்படி உபயோகிக்கிறார், பிள்ளைகளை உபயோகிக்கிறது, சந்ததியாக உபயோகிக்கிறது எனக்கு சந்தோஷம்.
வேற பிள்ளைங்களாம் உபயோகிச்சிருக்கிறாங்க.
கர்த்தர் உங்களை தொடர்ந்து இதிலும் பெரிதானவர்களை காணும்படி அருள் புரிவாராக. God bless you.
பேச.
1986 உடைந்த மன நொறுங்குண்ட வாழ்க்கை, பிள்ளையே போயிடுச்சு. 17 வயசு மகளை இழந்த நிலைமை, எவ்வளவு துக்கம், துன்பம். சாப்பிட இஷ்டம் இருக்காது, ஒன்றுமே இஷ்டம் இருக்காது. இந்த நிலைமையில தான் வீட்டுக்கு ஏதோ வாங்க வேண்டும் என்று கடைக்கு போன பொழுது ஒரு அற்புதம் நடந்தது. நான் உள்ளதான் காருக்குள்ளே உட்கார்ந்துருந்தேன், வெளியே கூட போகலை. அந்த நேரத்தில் ஆண்டவர் எனக்கு கற்பித்து கொடுத்தார். ஒரு சின்ன சம்பவம் மூலமாக ஆண்டவர் சொன்னார், இந்த ஜெப ஊழியத்தை பெண்களுக்கு என்று ஆரம்பி. எனக்கு ஒன்றுமே தெரியாது, இது எப்படி செய்யறது, என்ன செய்யறது. ஆனால் பாருங்க, நம்ம கர்த்தர் இன்றைக்கு உங்களையும் என்னையும் இந்த ஜெப ஊழியத்தில் இணைத்து எவ்வளோ அருமையாக எவ்வளோ மக்களுக்கு, ஆயிரம் ஆயிரமான மக்களுக்காக ஜெபிக்க ஏறக்குறை 5000க்கும் மேற்பட்ட குழு தலைவிகளை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இபிஜி நடத்துறதன் மூலமா அல்லது அதில் சேர்ந்து ஜெபிப்பதன் மூலமா பல காரியங்களை இதற்காக செய்வதன் மூலமா கர்த்தர் உங்களை உயர்த்துவார்.
அன்பான சகோதரிகளே, வாலிப பெண்களே, சின்னஞ்சிறு பிள்ளைகளே, தம்பதியினரே, நீங்களும் உங்கள் வீட்டில் இருந்தவாறே மாதத்தில் ஏதேனும் ஒரு நாள் குழுவாக இணைந்து துன்பப்படும் பெண்களுக்காகவும் குடும்பங்களுக்காகவும் பிரார்த்தனை ஏறெடுத்து நீங்களும் உங்கள் அனைத்து பிரச்சனைகளிலிருந்து விடுபெற்று ஆவிக்குரிய வாழ்வில் உயர்ந்திட இயேசு அழைக்கிறார் எஸ்தர் ஜெபக்குழுவில் இணைந்து ஜெபித்திட தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: சகோதரி ஸ்டெல்லா தினகரன், எஸ்தர் ஜெபக்குழு, இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம், எண் 16, டாக்டர் DGS Dhinakaran சாலை, ராஜா அண்ணாமலைபுரம், சென்னை 28. இமெயில் முகவரி epg@jesuscalls.org. நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்.
அமெரிக்காவில் ஒரு அருமையான மகள் டாக்டர் ஹேனா என்று இருக்கிறார். அவள் இந்தியாவிலிருந்து அங்கே போய் அவருடைய கணவர் வேலை செய்கிறாரு. அங்கே செட்டில் ஆனவங்க. ரெண்டே பிள்ளைங்க, 10 வயசு மகள், 7 வயசு மகன், 2 பேரோட இருக்காங்க. இந்த மகள் டாக்டர் ஹேனா ரொம்ப பக்தியோட தவறாமல் பயபக்தியோடு எஸ்தர் ஜெபக்குழுவை நடத்தி வருகிறார். வீட்டில் யாரும் அங்கே வர முடியாது, கான்ஃபரன்ஸ் காலில் தான் எல்லாரையும் பல இடங்களிலிருந்து அவளோடு கலந்து கொள்கிறார்கள். கரெக்டாக முந்தின நாளை ஜெபம் பண்ணி தன்னை அர்ப்பணித்து அந்த நாளில் 10 மணிக்குனா 9:30 மணிக்கெல்லாம் வந்து ஆயத்த ஜெபத்தோடு காத்திருந்து செய்கிறார். அதனால் அவருடைய குழுவில் அநேகர் உண்மை உள்ளவர்களாக ஜெபிக்கிறாங்க. மட்டுமல்ல, அவருடைய பிள்ளைங்க 2 பேரும் பாருங்கள், அவங்களுக்கு எஸ்தர் ஜெப குழுவில் சிறு பிள்ளைகள் ஜெபத்தில் அவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறா. தாய் கூட இருந்து இப்படியெல்லாம் ஜெபம் பண்ணுங்க என்று விளக்கி கற்றுக் கொடுத்து, அவங்க மட்டுமில்லை அநேக சிறு பிள்ளைகளை கலெக்ட் பண்ணி கான்ஃபரன்ஸ் கால் மூலமாக அந்த பிள்ளைங்க ஜெபம் பண்ணுறாங்க. என்ன ஆச்சரியம்!
வாருங்கள், குழுவாக கூடி ஜெபிப்போம், தேவன் ஆசிர்வதிக்கும்படியாய்.
இந்த நிகழ்ச்சி மூலம் ஆசீர்வாதங்களையும் அற்புதங்களையும் பெற்றுக்கொண்ட அன்பான நேயர்களே, உங்கள் ஜெப விண்ணப்பம், இந்த நிகழ்ச்சி மூலம் பெற்றுக்கொண்ட நன்மைகள் மற்றும் கருத்துக்களை stella@jesuscalls.org என்ற மின்னஞ்சல் மூலமாக அல்லது கடிதம் வாயிலாக தெரியப்படுத்த இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம், 16 BGS Dhinakaran சாலை, சென்னை 28. இயேசு அழைக்கிறார். இது உங்கள் கண்ணீர் துடைக்க உங்களுக்காக இயங்கும் ஓர் ஒப்பற்ற ஊழியம்.